விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதான் நிறுவனத்திற்கு உங்களினுடைய மின் உற்பத்தி காற்றாலைகள் மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்ற தேசிய மின் அலகு கட்டமைப்புக்கான மின் உற்பத்தியை மீண்டும் கொடுக்காவிட்டால் முழு இலங்கையையும் இருளில் மூழ்கடிப்பேன் என்ற எச்சரிக்கையை கொடுத்துவிட்டு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்காக விரைந்து ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்திலேயே இலங்கைக்கு வருவதற்கு தீர்மானித்திருக்கிறார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. இரவோடு இரவாக நடைபெற்ற இந்த தகவல்கள் என்ன, அது பற்றி தான் இன்றைய காணொலியிலே பார்க்க. இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரலினுடைய முதல் வாரத்திலே இலங்கைக்கு வர இருக்கிறார், உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டு. இதன் பின்னால் சில மிக முக்கியமான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. உங்களுக்கு இந்த காணொலி முழுமையாக பார்வையிடுவதற்கு மறவாதீர்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த காணொலியினுடைய ஒவ்வொரு விடயமும் மிக முக்கியமான விடயங்களை உங்களுக்கு குறிப்பிடும். அதன் அடிப்படையிலே இலங்கையினுடைய மின் உற்பத்தியை பொறுத்தளவில் அதனுடைய பாரிய மின் உற்பத்தி இடம்பெறுவது நீர்மின்னை மையப்படுத்தியதாக. ஆனால் அதனையும் தாண்டி காற்றாலைகள் மூலமாக, அதாவது கடல் காற்று மூலமாக அல்லது இலங்கையினை சுற்றி இருக்கக்கூடிய கரையோர பிரதேசங்களில் கிடைக்கக்கூடிய காற்று காரணமாக மின் உற்பத்தி பகுதியளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனுடைய விரிவாக்கப்பட்ட திட்டம் இலங்கையினுடைய மின்சார கட்டமைப்புக்கு மின் அலகொன்றை வழங்குவதற்கு இதற்கு முன்பு இலங்கை ரூபாயிலே ஏழு ரூபாய் அளவிலே இலங்கை அரசாங்கத்திற்கு செலவானது. அந்த ஏழு ரூபாய் தனி லாபத்தை ஈட்டியது அல்லது ஈட்டுவதற்கு முன்வந்தது இந்தியாவினுடைய அதானி குழுமம் அல்லது அந்த குழுமத்தினுடைய மிகப்பெரிய தாய் நிறுவனம். இந்த நிலையிலே ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இலங்கையிலே காற்றாலைகளிலே உற்பத்தி செய்யக்கூடிய மின் பிறப்பாக்கள் அல்லது மின் கட்டமைப்பில் இணைக்கப்படுகின்ற தேசிய மின் அலகுகளிலே வருகின்ற மின் அலகு ஏழு ரூபாய் என்பது அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய நட்டம் என்பதனால் அதனை உள்ளூர் நிறுவனம் ஒன்று ஒரு ரூபாயிலும் குறைந்த தொகையில் உற்பத்தி செய்து கொடுப்பதற்கு முன்வந்த காரணத்தினால் நாங்கள் அதானி குழுமத்திற்கு வழங்குகின்ற அந்த விடயத்தை உள்ளூர் நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறோம் என்று ஒரு மாத கால பகுதிக்கு முன்பதாக அரசாங்கத்தினுடைய மின்சக்தி அமைச்சர் அறிவித்திருந்தார். உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த நிலையில் அதானி குழுமம் நாட்டை விட்டு வெளியேறுவதாக அறிவித்திருந்தது. ஆனால் அந்த அறிவிப்பு வெளிவந்து ஒரு சில நாட்களுக்குள் மீண்டும் ஒரு செய்தி வந்தது, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவசர அவசரமாக இலங்கைக்கு வரப்போகிறார் என்று.
அந்த செய்தியை பார்த்தவுடன் இரண்டு நாட்களுக்கு முன்பு பாராளுமன்றத்திலே இலங்கையினுடைய மின்சக்தி அமைச்சர் ஓடோடி வந்து மற்றும் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதுதான், நாங்கள் அதானி குழுமத்துக்கான அனுமதியை ரத்து செய்யவில்லை, அது பற்றி பரிசீலிப்பதற்கான காலப்பகுதியை வைத்திருக்கிறோம் என்று தெரிவித்தார். முற்றிலும் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள் இலங்கை அரசாங்கத்தினுடைய அமைச்சரினுடைய கருத்து. அவ்வாறு கூறிய அவர் பின்னர் அந்த அதானி நிறுவனத்தோடு பேச்சுவார்த்தைகளையும் அரசாங்கம் நடாத்தியிருந்தது. அது தன்னுடைய தாய் நிறுவனத்துக்கு அறிவித்திருந்தது. தாய் நிறுவனத்துக்கு அறிவித்திருந்தது, நீங்கள் மீண்டும் இது தொடர்பிலே பரிசீலனை செய்வதற்கு தயாராக இருங்கள் என்று. ஏழு ரூபாய் நஷ்டப்பட்டு மின்சக்தி உற்பத்தி செய்வதற்கு பதிலாக ஒரு ரூபாயிலும் குறைந்த தொகையில் உள்ளூர் நிறுவனம் அதனை கொடுக்கிறது என்றால் அரசாங்கம் அதற்குத்தானே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அரசாங்கம் அதனை ஏற்கனவே கொடுப்பதாக அறிவித்திருந்தது. ஆனால் திடீரென இந்த மனமாற்றத்துக்கு என்ன காரணம் என்று பார்த்தபோதுதான், அதானி என்பது இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு மிக நெருக்கமான ஒரு நிறுவனம். அதே போல இலங்கையினுடைய கொழும்பு துறைமுகத்தினுடைய மேற்கு முனையம் தொடர்பிலும் பல்வேறு விடயங்கள் பேசப்பட்ட காலப்பகுதி இருந்தது. அதானி அதனை அபிவிருத்தி செய்வதற்கான விலை மனுக்கோரலை பெற்றுக்கொண்டது. அது தொடர்பிலான பல விடயங்கள் இருக்கின்றன. இந்த நிலையில் அதானி குழுமம் நாட்டை விட்டு சென்றதன் பிறகு மீண்டும் அவர்களை அழைத்து வரும் அளவுக்கு யார் அழுத்தம் கொடுத்தார் என்று பார்த்தபோதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம் தெரிய வந்தது. அதிலும் மிக முக்கியமாக இலங்கையினுடைய அரசாங்கம் மீண்டும் அதானிக்கு கொடுப்பதாக இருந்தால் அவர்கள் மீண்டும் நினைத்தால் ஏழு ரூபாய்க்கு கொடுக்கவும் முடியாது. ஏனால் அரசாங்கமே தான் கூறியது ஏழு ரூபாய் என்பது மிகப்பெரிய ஒரு தொகை, அது நஷ்டம். ஏனென்றால் ஒரு ரூபாய்க்கு குறைந்த தொகையில் இலங்கையில் ஒரு நிறுவனம் கொடுக்கிறது என்றால் அதைத்தானே வாங்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அந்த நிறுவனத்திற்கே மீண்டும் கொடுப்பது என்றால் ஒன்றோ ஒரு ரூபாயிலும் குறைந்த விலையையும் விட மிகப்பெரிய ஒரு தொகையை குறைத்து தான் மீண்டும் ஒரு முறை இந்திய அதானி நிறுவனத்துக்கு கொடுக்க வேண்டும், அரசாங்கம் சரியாக இருந்தால். மீண்டும் பழைய விலைக்கு கொடுத்தால் அரசாங்கம் பொய் கூறியது அல்லது ஏதோ அழுத்தங்களுக்கு அடிபணிந்து விட்டது என்று அர்த்தம். அப்படியானால் நாட்டு மக்கள் கொதித்தெழுவார்கள். காரணம், உள்ளூர் நிறுவனம் குறைபாடுகளுடன் கூடியதாவதாக இருந்தாலும் கூட ஒரு ரூபாயிலும் குறைந்த அளவுக்கு அவர்களால் கொடுக்க முடியும் என்றால் நாட்டுக்கு பெருமளவு அந்நிய செலாவணிகளால் சேமித்துக் கொள்ள முடியும். அது மிகப்பெரிய ஒரு விடயத்தை அரசியலிலே ஏற்படுத்திவிடும். அது மிகப்பெரிய ஒரு விடயம். ஆகவே உங்களை புரிகிறது என்று நினைக்கிறேன். ஒரு ரூபாயிலும் குறைந்த தொகையில் இலங்கையினுடைய உள்ளூர் நிறுவனம் ஒன்று அதை செய்து கொடுக்க முன் வந்த பட்சத்தில் மீண்டும் ஒரு முறை அரசாங்கம் தான் கூறியதையே மாற்றி கூறி இந்திய நிறுவனத்திற்கு வழங்க முற்படுகின்றமைக்கான பிரதான காரணம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை ஜனாதிபதியோடு கண்டிப்பாக இது பற்றி பேசியிருக்கிறார்.
நீங்கள் இதனை எங்களுடைய நிறுவனத்திற்கு கொடுக்காவிட்டால் உங்கள் நாட்டை இருளிலே மூழ்கடிப்போம் என்பது போன்ற ஒரு சவால் கண்டிப்பாக அங்கே முன்வைக்கப்பட்டிருக்கும். ஏனால் உங்களுக்கு தெரியும், இலங்கை நட்டம் அடைந்த போது மிகப்பெரிய உதவி செய்த நாடுகளில் இந்தியா மிக முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. அவை அனைத்தையும் செய்தது என்பது நட்பு ரீதியானது என்பதனையும் தாண்டி அரசியல் ரீதியான வியூகங்களுக்காக. அதானி நிறுவனம் நாட்டை விட்டு செல்கிறது என்றால் அதில் மிகப்பெரிய லாபத்தை அவர்கள் இழக்கிறார்கள். அதை செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியே களத்தில் இறங்கி நேரடியாக விரைவாக இலங்கைக்கு வருகிறார். அதுதான் மிக முக்கியமானதாக இப்போது பார்க்கப்படுகிறது. எனவே அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாடுகள் தொடர்பில் இலங்கையினுடைய மக்களுக்கு பூரண தெளிவுடனான நிலைப்பாடு தன்மையை கொண்டிருத்தல் என்பதனை மீண்டும் மீண்டும் நிரூபிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். அதை தாண்டி அதானி நிறுவனத்திற்கே மீண்டும் இந்த ஒப்பந்தம் கையளிக்கப்பட்டால் அரசாங்கம் பொய் சொல்கிறது என்று அர்த்தமாகிவிடும். அல்லது குறைந்த விலைக்கு அதானிக்கு கொடுத்தால் அரசாங்கம் வென்றுவிட்டது என்று அர்த்தமாகிவிடும். அல்லது உள்ளூர் நிறுவனத்திற்கு கொடுத்தார்கள் என்றால் எந்த பிரச்சனையும் வராது. இதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆகவே இலங்கை மக்கள் இப்போது அவதானமாக இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்தியா கடந்த அரசாங்கத்திற்கு தேர்தல் கால பகுதியில் இந்த அரசாங்கத்திற்கும் ஆட்சியில் வருவதற்கு மிகப்பெரிய உதவியை செய்தது என்பது திரைமறைவில் பேசப்படுகின்ற ஒரு விடயம். அப்படி இருக்கின்ற போது இப்படி ஒரு சம்பவம் இடம்பெறுவது என்பது மிக முக்கியமானதாக பேசப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.